மறுமை நாள் மிக விரைவில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மறுமை நாளின் சில திடுக்கிடும் நிகழ்வுகளை காண இருக்கிறோம். அந்த நாள் ஏற்படும் பொழுது மக்கள் தம் அன்றாட விவகாரங்களில் மூழ்கியிருப்பார்கள். மக்கள் நகர்ப்புறங்களிலும் கடைத்தெருக்களிலும் வேலைத்தலங்களிலும் வீடுகளிலும் இருக்கும்போது ஒரே ஒரு பெரும் சப்தத்தை தவிர அவர்கள் வேறு எதனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அந்நாளில் பாலூட்டிக் கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தியும் தான் பாலூட்டியதை மறந்து விடுவாள். கர்ப்பமுடைய ஒவ்வொருத்தியும் தன் சுமையை பிரசவித்து வைத்து விடுவாள். சூரியன் சுருட்டப்பட்டு ஒளி இழந்துவிடும். சூரியன் படிப்படியாக ஒளியிழந்து வரும் சமயம் அதன் ஈர்ப்பு சக்தியும் குறைவடையும். இதன்போது நேர்த்தியாக செவ்வையாக தமது ஒழுங்குகளில் சுற்றி கொண்டிருந்த கோள்கள் சூரிய ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு ஒன்றோடொன்று மோதக்கூடும். இதன் ஆரம்பமாக பூமி அதன் அடிப்பாகத்திலிருந்து பலமாக ஆட்டங்காண ஆரம்பிக்கும். இதனால் மேற்பரப்பிலுள்ள மலைகள் நடுக்கம் கண்டு மேலுயர்ந்து மீண்டும் நிலத்தில் மோதி தூள் தூளாகிவிடும். ஒரு கொம்புள்ள ஆட்டை ஒரு கொம்புள்ள ஆடு முட்டி குத்தியதற்காக பழிவாங்கப்படும். இந்த அளவுக்கு நாம் மறுமை நாளில் உரிமைகளை அதற்குரியவர்களிடம் நிச்சயமாக செலுத்தியே ஆக வேண்டும்.